உலகெங்கும் வாழும் தமிழர்களின் தேடல் களஞ்சியம் Apple Tv.
அன்பிற்கினிய Apple Tv நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னாக்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தொம்போது மணிக்கு மேசம் டு ரிஷபத்திற்கு போக போற குரு அவரு என்னென்ன ராசிக்கெல்லாம் என்னென்ன நன்மை செய்ய போறாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்கறது மேஷம். அன்பிற்கினிய மேசராசி நேயர்களே, மேசத்தை பொறுத்தளவுல இரண்டாம் இடத்துல வந்து குரு வர்றாரு. இது வந்து குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். இப்போ உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் நிறைய நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆக போகுது, வளகாப்பு நடக்க போகுது, பிள்ளைங்களுக்கு காப்பு நடக்க போகுது, காது குத்து நடக்க போகுது, கிரய பிரவேசம் நடக்க போகுது, இது போன்ற பல விசேஷங்கள் நடக்க போகுது. இந்த குரு வந்து குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் நல்லது செய்ய போறாரு. அது மட்டும் இல்லாம உங்களை சண்டை போட்டுக்கிட்டு போனாங்கல்ல உங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாருமே உங்க கூட வந்து பேச போறாங்க. தூரத்து உறவுக்காரங்க வந்து உங்ககிட்ட நெருங்கி பேசி உங்களுக்கு வேண்டிய உதவிகளையும் செய்வாங்க. பண வருமானமும் வரப்போகுது. கடன் பிரச்சனையிலிருந்து தீரப்போகுது. திருமண நேரம் அமோகமா இருக்குங்க. இந்த நேரத்துல நீங்க வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உடனே நடந்துருங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பான நேரம் இதுதான். நீங்க சொல்ல போனா உங்க குடும்பத்துல இனி வந்து விருந்து, குடும்பத்துல சுபகாரியம், குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நடக்க போகுது. மேசராசியை பொறுத்தளவுல வாழ்க்கையில வந்து இதுவரையிலையும் பட்ட அவமானம், வேதனை எது இருந்திருந்தாலும் இந்த குரு வந்து ரெண்டாம் இடத்துல உங்களை பார்க்கறதுனால அதுல இருந்து உங்களை விடுவிக்க போறாரு. உங்க மேல உள்ள தவறான கண்ணோட்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. வெளிநாட்டுல நீங்க படிக்கணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக போங்க. நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குங்க, அருமையான வாய்ப்பு இருக்கு, நீங்க போங்க. உடனே கிளிக் ஆகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து நிறைய அமைதி நிலவும். நீங்க ஏதாவது உங்கள்கிட்ட அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னாக்கா புதுசா ஒரு மனையை போடுங்க, வீடு கட்டுங்க, உடனே வீடு கிளம்பும். நீங்க ஒரு இடத்துல நல்ல காரியத்துக்கு கடன் வாங்குனீங்கன்னா அது நல்லதுக்கே யூஸ் ஆகுங்க. குரு ரெண்டாம் இடத்துல வர்றதுனால கடன் பிரச்சனை தீரும். ரைட்டுங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. நல்ல பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல எந்த சண்டையும் இருக்க போறதில்லை. நீ முதலீடு, சேவிங்ஸு, படிப்பு எல்லாத்துலயும் அமோகமாவே இருக்க போகுது. இது வரலையும் நீங்க பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க அங்கங்க அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலைனாக்கா சும்மாவே அலையிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன வேலையா இருக்கும், சும்மாவே அலையிற மாதிரி இருக்கும். அந்த அலைச்சல் வந்து விலக போகுதுங்க. தேவையில்லாத பயம் வந்து உங்களுக்கு நீங்கும். கவலைப்படாதீங்க. மேசராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல அமோகமா இருக்க போறாங்க. குரு வந்து அவ்வளோ நல்லது செய்ய போறாரு. குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்பவே சூப்பரா எல்லாமே நடக்க போகுது. இந்த மே ஒண்ணுக்கு அப்புறம் பாருங்க, நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். நிறைய உறவுக்காரவங்க தேடி வருவாங்க. உங்களுக்கு கல்யாணம், காது குத்து, வளகாப்பு எல்லா நிகழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளா அமையும். உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா விருந்து, சாப்பாடு, குடும்பத்துல சுபகாரியம், அமைதி, மகிழ்ச்சி இதுதான் கிடைக்க போகுது. நீங்க ஒருத்தர்கிட்ட நான் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணம் ரெடி பண்றேன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை இந்த வருஷத்துல நீங்க செஞ்சு காட்டுவீங்க. சொல்வதை செஞ்சு காட்டும் திறன் வந்து உங்களுக்கு அதிகமாகவே வரப்போகுது. வாழ்க்கையில அவமானம், வேதனை இதுல இருந்து நீங்க நிச்சயமா விடுவிக்க போறீங்க. குடும்ப சண்டை இருக்காது, முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. நல்லதொரு மகிழ்ச்சியான வருஷமா தான் இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே நல்லது பண்ண போறாரு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அன்பிற்கினிய Apple Tv நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய ஆப்பிள் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.